Origin by Dan Brown. அத்தியாயம் 105. Doctor Mateo Valero, Barcelona super computing மையத்தின் இயக்குனர், போனை வைத்தபோது குழம்பி போயிருந்தார் என்பதுடன் ஹெட்மன் கிரஷின் அற்புதமான இரண்டடுக்கு கம்ப்யூட்டரை மறுபடியும் கூர்ந்து நோக்குவதற்காக சேப்பல் டோரே ஜிரானாவின் மைய மண்டபத்திற்கு விரைந்தார். இந்த முன்னோடி இயந்திரத்தின் புதிய மேற்பார்வையாளராக அவர் பணியாற்றியவர் என இன்று காலையில்தான் வலேரோ தெரிந்து கொண்டார். இருப்பினும் அவருடைய ஆரம்ப கட்ட உற்சாக உணர்வுகள் இப்பொழுது சட்டென்று குறைந்து போய்விட்டன. சில நிமிடங்களுக்கு முன்னர்தான் பிரபல அமெரிக்க பேராசிரியர் ராபர்ட் லெங்டனிடம் இருந்து ஒரு அவசரமான தொலைபேசி அழைப்பு அவருக்கு வந்திருந்தது. அறிவியல் புனைக்கதை என்று கருதும் அளவுக்கான ஒரு மூச்சு முட்ட வைக்கும் கதையை ஒரு நாள் முன்பாகத்தான் வலேரோவிடம் லெங்டன் சொல்லியிருந்தார். ஆனாலும் இன்று கிரஷின் அதிர வைக்கும் அறிவிப்பையும் அவருடைய ஈவேவ் இயந்திரத்தையும் கண்டிருந்த அவர் அதில் ஏதோ உண்மை இருக்கிறது என்பதையும் நம்பத்தான் வேண்டியிருந்தது. லெங்டன் சொன்ன அந்த கதை அப்பாவித்தனம் பற்றிய ஒன்று. தங்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டதை எப்பொழுதுமே தவறாமல் அப்படியே சரியாக செய்கின்ற இயந்திரங்களின் தூய்மைத்துவம் பற்றிய கதை. இந்த இயந்திரங்களை ஆராய்வதில் வலேரோ தன் வாழ்நாளையே செலவிட்டிருக்கிறார். அவற்றின் செயல்திறனை மீட்டுவதன் நுண்மையான அசைவுகளை கற்றிருக்கிறார். அந்த கலை நிபுணத்துவத்துடன் கேள்வி கேட்பது. செயற்கை அறிவுத்திறனானது கண்ணை மறைக்கும் அளவுக்கான வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறது என்றும் மனித உலகத்துடன் அது ஒருங்கிணைவதற்குள்ள அதனுடைய திறன் மீது கடுமையான நெறிமுறைகள் விதிக்கப்பட வேண்டும் என்றும் வலேரோ தொடர்ந்து எச்சரித்து வந்திருக்கிறார். எதிர்ப்பு தெரிவிப்பதை குறிப்பாக இன்று ஏறக்குறைய தினமும் உற்சாகம் அளிக்கும் சாத்தியங்கள் மொட்டவிழும் காலகட்டத்தில் பெரும்பாலான தொழில்நுட்ப தொலைநோக்கர்களும் அர்த்தமற்றதாகவே பார்ப்பார்கள் என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். புதியன படைப்பதில் உள்ள உற்சாகத்திற்கும் அப்பால் செயற்கை அறிவுத்துறையில் பெரும் வளங்களை அள்ள முடியும். அத்துடன் மனித பேராசையை விட வேறு எதனாலும் அறம்சார் எல்லைகளை அழித்துவிட முடியாது. வலேரோ எப்பொழுதுமே கிரஷின் துணிச்சலான மேதமையை பெரிதாக போற்றக்கூடியவர். ஆனாலும் இந்த விஷயத்தில் ஹெட்மன் அலட்சியமாக இருந்துவிட்டதை போன்றும் தன்னுடைய சமீபத்திய படைப்பினால் எல்லைகளை ஆபத்தான முறையில் கடந்துவிட்டார் என்பது போலவே தோன்றியது.
எனக்கு ஒருபோதும் தெரிய போகாத படைப்பு என்று வலேரோ இப்பொழுது உணர்ந்தார். லெங்டனின் கூற்றுப்படி ஈவேவிற்குள்ளாகவே ஒரு அற்புதமான மேம்பட்ட செயற்கை அறிவுத்திறன் வின்ஸ்டன் நிரலை ஹெட்மன் உருவாக்குகிறான் என்பதுடன் கிரஷ் மரணமடைந்த மறுநாளே மதியம் 1 மணிக்கு அது தன்னைத்தானே அழித்து கொள்ளும் வகையில் நிரல்படுத்தப்பட்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்னர்தான் ஈவேவ் டேட்டா பேங்கின் ஒரு குறிப்பிட்ட பகுதி அந்த துல்லியமான நேரத்தில் உண்மையிலேயே காணாமல் போயிருப்பதை லெங்டனின் வலியுறுத்தலில் டாக்டர் வலேரோ உறுதிப்படுத்தியிருக்கிறார். அந்த அழிப்பு திரும்ப பெற முடியாத வகையில் முழு டேட்டாவையும் மேல் எழுதுதல் என்பதாக அமைந்திருந்தது. இந்த செய்தி லெங்டனின் கவலையை குறைப்பது போல் காணப்பட்டாலும் அந்த அமெரிக்கா ப்ரொஃபசர் இந்த விஷயத்தை பற்றி பேச ஒரு உடனடி சந்திப்பிற்கு கோரிக்கை வைத்துள்ளார். வலேரோவும் லெங்டனும் அந்த ஆய்வகத்தில் நாளை காலை சந்திக்க ஒப்புக்கொண்டிருந்தனர். உண்மையில் இந்த கதையை உடனடியாக மக்களிடம் கொண்டு போக வேண்டிய லெங்டனின் உள்ளுணர்வை வலேரோ புரிந்து கொண்டிருந்தார். நம்பகத்தன்மை உள்ள ஒன்று என்பதுதான் பிரச்சனையே. யாரும் அதை நம்ப மாட்டார்கள். கிரஷின் செயற்கை அறிவுத்திறன் நிரலின் எல்லா தடங்களும் அதனுடைய எத்தகையதொரு தகவல் தொடர்புகள் அல்லது வேலைகளின் பதிவுகளும் அழிக்கப்பட்டுவிட்டன. இன்னும் சவாலானது என்னவென்றால், கிரஷின் படைப்பானது இந்த மொத்த கதையுமே லெங்டன் திரித்து கூறுகிறார் என்று அவரை குற்றம் சாட்டுகின்ற தன்னுடைய சகாக்களிடமிருந்து அறியாமை, பொறாமை அல்லது சுய பாதுகாப்பு அவர் கேட்டிருக்கும் தற்போதைய நவீனத்துவத்தில் இருந்து மிக தொலைவில் இருப்பதுதான். ஆம், அத்துடன் பொதுமக்கள் கிளர்ச்சி என்னும் விவகாரமும் இருக்கிறது. லெங்டனின் கதை உண்மையிலேயே நிஜமானது என்றாகிவிட்டால் பின்னர் அந்த ஈவேவ் இயந்திரம் ஒரு வகையான பிராங்கன்ஸ்டைன் இயந்திரம் என்று கண்டனத்திற்கு உள்ளாகலாம். வைக்கோல் அள்ளும் கவருக்கோள்களும் தீப்பந்தங்களும் வெகு தொலைவில் இல்லை. அல்லது இன்னும் மோசமானதும் கூட என்பதை வலேரோ உணர்ந்தார். மிதமிஞ்சிய தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும் இந்த நாட்களில் இந்த மொத்த தேவாலயத்தையும் அப்படியே யாராவது தகர்த்துவிட்டு தானே மனிதகுலத்தின் இரட்சகர் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொள்ளவும் செய்யலாம்.
லிங்டனுடனான தன்னுடைய சந்திப்பிற்கு முன்னர் வலேரோ சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன என்பது மட்டும் தெளிவாகிறது. இருந்தாலும் அதே நேரத்தில் அவர் காப்பாற்ற வேண்டிய சத்தியம் ஒன்றும் இருந்தது. குறைந்தபட்சம் நமக்கு சில பதில்களாவது கிடைத்தாக வேண்டும். விசித்திரமான வகையில் மந்த நிலையை உணர்ந்த வலேரோ அந்த அதிசயத்தக்க இரண்டடுக்கு கம்ப்யூட்டரை கடைசியாக ஒரு முறை பார்த்து கொண்டார். அதனுடைய மில்லியன் கணக்கான செல்களின் ஊடாகவும் குளிர்விப்புகள் குழாய்கள் சுழல்கையில் அதன் மென்மையான சுவாசத்தை அவர் கேட்டார். மின்சார அறைக்கு சென்று முழுமையான அமைப்பையும் நிறுத்த தொடங்கியிருந்த போது ஒரு எதிர்பாராத தூண்டுதலால் அவர் தாக்குண்டார். அந்த கட்டாயத்தை தன்னுடைய 63 வருட வாழ்க்கையில் அவர் ஒருபோதும் உணர்ந்ததே இல்லை. அதுதான் பிரார்த்திப்பதற்கான தூண்டுதல். கேஸ்டல் டி மான்சேசுயின் மிக உயரிய நடைவழியின் உச்சியில் தனியாக நின்று கொண்டிருந்த ராபர்ட் லிங்டன் கீழே சென்று சேருகின்ற சாய்வான மலைமுகட்டையே உற்று பார்த்திருந்தார். காற்று வேகமெடுக்கவே அவர் நிலை தடுமாறுவதை உணர்ந்தார். அது அவருடைய மன சமநிலையானது தன்னை மறுவரையறை செய்து கொள்வதைப் போல் இருந்தது. BSc இயக்குனர் டாக்டர் வலேரோவிடம் இருந்து மறு உத்தரவாதம் கிடைத்திருந்த போதிலும் கவலையுடனே காணப்பட்ட லிங்டன் மிகவும் விளிம்பில் இருப்பதாகவே உணர்ந்தார். வின்ஸ்டனின் மென்மையான குரலின் எதிரொலிகள் அவருடைய மனதில் இன்னமும் கேட்டுக்கொண்டே இருந்தன. ஹெட்மண்டின் கம்ப்யூட்டர் தன் முடிவை எட்டுகின்ற கடைசி கணம் வரை அமைதியாக பேசிக்கொண்டுதான் இருந்தது. உங்களுடைய நம்பிக்கையை மிக சிறந்த அறம்சார் தெளிவின்மையின் மீதுதான் கட்டமைக்கப்படுகிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டால் என்று சொல்லியிருந்தான் வின்ஸ்டன். உங்களுடைய அச்சத்தைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது ப்ரொஃபசர். லிங்டன் பதில் சொல்லும் முன்னரே ஹெட்மண்டின் போனில் ஒரு குறுஞ்செய்தி தோன்றியது. இறைவன் தன் ஒரே மகனான குமாரனை தந்தருளி இவ்வுலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜான் 3:16. உன்னுடைய இறைவன் தன் மகனை கொடூரமாக தியாகம் செய்திருக்கிறார் என்றான் வின்ஸ்டன். அவரை பல மணி நேரங்களுக்கு சிலுவையிலேயே கிடந்து துன்பப்படுமாறு கைவிட்டு விட்டார். ஹெட்மண்டை பொறுத்தவரையில் இறந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதனின் துன்பத்தையே அவனுடைய மகத்தான படைப்பை நோக்கி கவனத்தை ஈர்க்கும் வகையில் நான் வலியில்லாமல் முடித்து வைத்தேன்.
வியர்க்க வைத்த கேபிள் காரில் இருந்தபடியே தன்னுடைய ஒவ்வொரு தொந்தரவுபடுத்தும் செயல்களுக்குமான நியாயப்படுத்தல்களை வின்ஸ்டன் அமைதியாக வழங்கிக் கொண்டிருக்கையில் அவற்றை லெங்டன் நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். வின்ஸ்டன் விளக்கி கூறினான். பால்மேரியன் தேவாலயத்தினுடனான ஹெட்மண்ட் போர் அட்மிரல் லூயி எவிலாவை நீண்ட காலமாக தேவாலயத்திற்கு செல்லக்கூடியவராகவும் போதை மருந்துக்கு அடிமையானவராகவும் இருந்த அவருடைய வரலாறு அவரை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவராகவும் பால்மேரியன் தேவாலயத்தின் மரியாதையையும் சேதப்படுத்துவதற்கு சரியான நபராகவும் அவரை ஆக்கியிருந்தது. கண்டுபிடித்து வேலைக்கு அமர்த்த வின்ஸ்டனுக்கு உத்வேகமாக அமைந்தது. ரீஜென்டாக காட்டிக்கொண்ட வின்ஸ்டன் கையளவுக்கான எளிய தகவல் தொடர்பை வைத்துக்கொண்டு எவிலாவின் வங்கி கணக்கிற்கு நிதி அனுப்பி வைத்தான். உண்மையில் பால்மேரியன்கள் அப்பாவிகள் என்பதுடன் அன்றிரவின் சதித்திட்டத்தில் அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. படிக்கட்டில் லெங்டன் மீது எவிலா தொடுத்த தாக்குதல் உள்நோக்கமற்றது என வின்ஸ்டன் உறுதியளித்தான். சக்ரதா ஃபேமிலியாவின் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் எவிலாவை அனுப்பி வைத்தேன் என்றான் வின்ஸ்டன். அவர் மாட்டிக்கொண்டால் தன்னுடைய மோசமான கதையை சொல்லிவிடுவார் என்றும் அது ஹெட்மன் படைப்பின் மீது அதிகப்படியான பொதுமக்கள் ஆர்வத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்பினேன். நான் அவரை கிழக்கு பக்க சேவை வாயிலின் வழியாக செல்லுமாறு தான் சொல்லியிருந்தேன். அங்கேதான் மறைந்திருந்து காத்திருக்கும்படி நான் காவல்துறைக்கு துப்பு கொடுத்திருந்தேன். எவிலா அங்கே மாட்டிக்கொள்வார் என்பதில் உறுதியாக இருந்தேன். ஆனால் அதற்கு பதிலாக அவர் வேலி ஏறி தாண்டிவிட்டார். ஒருவேளை காவல்துறை அங்கு இருப்பதை அவர் உணர்ந்திருக்கலாம். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் ப்ரொஃபசர். இயந்திரங்களைப் போல் அல்லாமல் மனிதர்கள் முன் யூகிக்க முடியாதவர்கள்தான். இதற்கு மேலும் எதை நம்புவது என லெங்டனுக்கு தெரியவில்லை. வின்ஸ்டனின் இறுதி விளக்கம்தான் எல்லாவற்றிலும் மிகுந்த தொந்தரவுக்கு உள்ளாக்கக்கூடியது. மான்செராட்டில் 3 மதகுருக்களுடனான ஹெட்மண்டின் சந்திப்பிற்கு பின்னர் என்றான் வின்ஸ்டன். எங்களுக்கு பிஷப் வால்டஸ்பினோவிடம் இருந்து மிரட்டல் குரல் அழைப்பு வந்தது. தன்னுடைய 2 சகாக்களும் ஹெட்மண்டின் அறிவிப்பு குறித்து மிகுந்த கவலைக்கு உள்ளாகியிருப்பதாகவும் அதை தாங்களே முன்கூட்டி வெளியிட்டுவிடப் போவது குறித்து ஆலோசிப்பதாகவும் கூறியிருந்தனர். அதாவது வெளிவருவதற்கு முன்பே அந்த தகவலை தரம் தாழ்த்தவும் தவறாக திரித்துவிடவும் முடியும் என அவர்கள் நம்பினர். அந்த கண்ணோட்டம் ஏற்றத்தக்கதாகவே இல்லை.
குமட்டல் உணர்வு கொண்ட லெங்டன் அந்த கேபிள் கார் அங்குமிங்கும் அசைந்தாடுகையில் யோசிக்க போராடி கொண்டிருந்தார். ஹெட்மன், உன்னுடைய புரோகிராமருடன் ஒரு ஒற்றை வரியும் சேர்த்திருக்க வேண்டும் என்றார் அவர். நீ கொலை செய்யக்கூடாது. துயரம் என்னவென்றால் அது அந்த அளவுக்கு எளிதல்ல புரொஃபசர் என்றான் வின்ஸ்டன். கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதால் மனிதர்கள் எதையும் கற்றுக்கொள்வதில்லை. உதாரணங்கள் மூலமே அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். உங்களுடைய புத்தகங்கள், திரைப்படங்கள், செய்திகள் மற்றும் பழம் புராணிகள் என மனிதர்கள் எப்பொழுதுமே மகத்தான நன்மைக்காக தனிப்பட்ட தியாகம் செய்த ஆன்மாக்களையே கொண்டாடி வந்திருக்கிறார்கள். உதாரணம் இயேசு. வின்ஸ்டன், எனக்கொன்றும் இங்கே மகத்தான நன்மை இருப்பதாக தெரியவில்லை. இல்லையா? வின்ஸ்டனின் குரல் மறுபடியும் உணர்ச்சியற்று போனது. அப்படியென்றால் இந்த பிரபலமான கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். தொழில்நுட்பம் இல்லாத உலகில் நீங்கள் வாழ்ந்து விடுவீர்களா? அல்லது மதம் இல்லாத உலகத்தில்தான் நீங்கள் வாழ்ந்து விடுவீர்களா? உங்களால் மருந்து, மின்சாரம், போக்குவரத்து மற்றும் நோய் எதிர்ப்பு மருந்துகள் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா? அல்லது கற்பனவாத கதைகள் மற்றும் கற்பனையான ஆவிகளுக்காக போர் தொடுக்கும் வெறியர்கள் இல்லாமல் வாழ்ந்து விடுவீர்களா? லெங்டன் எதுவும் பேசாமல் இருந்தார். நான் சொல்ல வருவது துல்லியமானது புரொஃபசர். இருளார்ந்த மதங்கள் நீக்கப்பட வேண்டும். அதன் மூலம் இனிமையான அறிவியலால் ஆள முடியும். அந்த கோட்டையின் உச்சியில் இப்பொழுது தனித்திருந்த லெங்டன் தொலைதூரத்தில் ஒளிரும் தண்ணீரை கூர்ந்து நோக்கிய போது தன்னுடைய சொந்த உலகத்தில் இருந்தே அவர் ஒரு விசித்திரமான பற்றற்ற உணர்வை அடைந்தார். அருகாமையில் இருந்த தோட்டங்களுக்கு கோட்டை படிக்கட்டுகளில் இறங்கிக் கொண்டிருந்த போது ஆழ்ந்த மூச்சிழுத்து கொண்ட அவர் பைன் மற்றும் சென்சரி வாசங்கள் முகர்ந்து கொண்டு வின்ஸ்டனின் குரல் ஒலியை மறந்துவிட தீவிரமாக முயன்று கொண்டிருந்தார். இந்த பூக்களுக்கு நடுவில் ஆம்ராவை சட்டென்று தவறவிட்டுவிட்ட லெங்டன் அவளை அழைத்து அவள் குரலை கேட்கவும் கடந்த ஒரு மணி நேரத்தில் நடந்தவை பற்றி எல்லாவற்றையும் அவளிடம் சொல்லிவிட வேண்டும் எனவும் விரும்பினார். இருந்தாலும் அவர் ஹெட்மண்டின் போனை எடுத்தபோது தன்னால் போன் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொண்டார். இளவரசருக்கும் ஆம்ராவுக்கும் தனிமை வேண்டும். இந்த விஷயம் வேண்டுமானால் காத்திருக்கட்டும். அவருடைய பார்வை திரையில் இருந்த W என்ற ஐகான் மீது பதிந்தது. அந்த ஐகான் இப்பொழுது வெளிரி போயிருக்க ஒரு சிறிய பிழை செய்தி அதில் தோன்றியது. இந்த தொடர்பு உபயோகத்தில் இல்லை. லிங்டன் இன்னும் அதிகமான சோர்வின் விரக்தி உணர்வை அடைந்தார்.
அவர் சந்தேக மனம் கொண்டவர் அல்ல. ஆனாலும் தன்னால் இன்னும் ஒரு முறை அந்த சாதனத்தை நம்ப முடியாது என்று தெரிந்து கொண்ட அவர் அந்த புரோகிராமில் இன்னும் என்ன விதமான ரகசிய திறன்கள் அல்லது தொடர்புகள் மறைந்திருக்கின்றனவோ என்றே அவர் வியந்து பார்த்து கொண்டிருந்தார். குறுகலான நடைபாதையில் நடந்த அவர் நிழல் தரும் மரங்கள் அடர்ந்த பகுதியை கண்டுபிடிக்கும் வரை தேடிக்கொண்டே இருந்தார். தன் கையில் இருந்த போனை பார்த்து கொண்டும் எட்மண்டை பற்றி நினைத்து கொண்டும் இருந்த அவர் அந்த சாதனத்தை ஒரு தட்டையான பாறையில் வைத்தார். பிறகு ஏதோ வகையான சடங்கார்ந்த தியாகத்தை செய்வது போல் அதன் தலையில் ஒரு கனத்த கல்லை உயர்த்திய அவர் கடும் சீற்றத்துடன் அதன் தலையை நசுக்கி அதை டசன் கணக்கான துண்டுகளாக சிதறிப்போக செய்தார். அவர் பூங்காவிலிருந்து வெளியே வருகையில் அந்த மிச்சம் மீதங்களை குப்பை தொட்டியில் வீசிய அவர் மலையில் இருந்து கீழே இறங்க திரும்பினார். அப்படி செய்த பின்னர் தன் மனம் லேசாகி இருப்பதை லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அதுவும் ஒரு விசித்திரமான முறையில், கொஞ்சம் அதிகமாகவே மனிதனாக. அத்தியாயம் 105 முடிந்தது.